வணக்கம் நேர்களே, நம்ம சின்மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா சோப்பு சம்பந்தமா பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். மஞ்சிஸ்தா ஆயில் சோப்பு நாங்க செஞ்சதை பத்தி வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல் முறையா Manjistha oil plus bio enzyme செஞ்சு இந்த சோப்பு செய்ய போறோம். அதை எப்படி செய்யலாங்கிறது வரிசையா பார்க்கலாம் வாங்க. Manjistha oil and bio enzyme soap செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பசுவெண்ணெய், Manjistha oil and Manjistha bio enzyme, perfume, lye. தேங்காய் எண்ணெயில் விளக்கெண்ணெய், வெண்ணெய் ரெண்டையும் கலக்கணுங்க. இந்த கோகனட் ஆயில கேஸ்ட்ராலும் பட்டரும் மிக்ஸ் ஆகிறதுக்கு இந்த பிளெண்டரை யூஸ் பண்ணுங்க. பிளெண்டர் எதுக்கு யூஸ் பண்றேன்னு பாத்தீங்கன்னா இந்த பட்டர் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தாங்க. இந்த coconut oil, castor oil, butter மூணுமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த மஞ்சிஸ்தா ஆயிலையும் இதுல ஆட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மஞ்சிஸ்தா பயோ என்சைம் தாங்க. இதோட வாசனை பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்குங்க. கலரும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதை நல்லா கலந்துட்டு வடிகட்டணுங்க. சுத்தமா நம்ம எடுத்து வச்சாலும் இந்த மாதிரி சிறு சிறு தூசு இருக்குங்க. அதுக்காக தாங்க நாங்க வடிகட்டி ஊத்துறோம். வடிகட்டி வச்சிருக்க இந்த ஆயில் அண்ட் பயோ என்சைம்ல சோப்புக்கான பைண்டிங் மெட்டீரியலான இந்த லை சொல்யூஷனை நாம இதுல ஆட் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ரூம் டெம்பரேச்சர்ல எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த லை சொல்யூஷனை ஊத்துறப்பையும் பாத்தீங்கன்னா வடிகட்டி தாங்க ஊத்தணும். லை ஊத்துறப்ப ஏன் வடிகட்டுறேன்னா இந்த மாதிரி வெள்ளை படியாம இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா சோப்புல படியும், அதுக்காக தான் வடிகட்டி ஊத்தணுங்க. லை ஊத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கையில தாங்க இது கலந்து விடணும். 45 நிமிஷம் கலந்த பிறகு பாருங்க சோப்புக்கான பதம் வரும். சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பர்ஃப்யூமை இதுல ஆட் பண்ணும். பர்ஃப்யூம் ஊத்துறப்பையும் பாத்தீங்கன்னா மெல்லிசா தாங்க ஊத்தணும். சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தான் இந்த எடுத்து வச்சிருக்க இந்த மோல்ட்ல ஊத்தணுங்க. இந்த மோல்டு எடுத்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா வேஸ்லின் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தடவி வைக்கணுங்க. அப்பதாங்க சோப்பு எடுக்க நல்லா ஈஸியா வரும். இங்க பாருங்க, Manjistha oil and bio enzyme soap எவ்வளவு அருமையா வந்திருக்கு. உங்களுக்கு இந்த oil and bio enzyme soap வேணும்னா கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.